Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று 25/12/2020 வெள்ளிக்கிழமை, மார்கழி மாதம் 10ஆம் தேதி. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் நேயர்களுக்கு சாலினி டிவி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைக்கி அமிர்த யோகமும் சித்த யோகமும் கூடிய நாளுங்க. இன்றைக்கி இரவு 3:26 வரைக்கும் ஏகாதசி திதி இருக்குது. அதுக்கப்புறம் துவாதசி ஆரம்பம். இன்றைக்கி மார்கழி மாதம் வளர்புறை ஏகாதசி திதி, சிரார்த்த திதி, தவச திதி. இன்றைக்கி காலையில் 9:43 வரைக்கும் அஸ்வனி நட்சத்திரம் இருக்குங்க. பிறகு நாள் முழுவதும் பரணி நட்சத்திரம். இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி, christmas, இன்றைக்கி ரெண்டும் பண்டிகையும் ஒரு சிறப்பாக இருக்குதுங்க. இன்றைக்கி வந்து பாருங்கள், இன்றைக்கி மழை லேசாக பெய்யுங்க இன்றைக்கி எல்லா ஊர்லேயும். ஏன்னா ரெண்டு ஒரு வைகுண்ட ஏகாதசிக்கே சாதாரணமாக மழை கொஞ்சமாவது பெய்யுங்க, christmas உக்கும் பெய்யும். இன்றைக்கி ரெண்டும் சேர்ந்துருக்கு. அதில் இன்றைக்கி வந்து அப்படியே லேசாக மழை பெய்யக்கூடிய ஒரு நாளுங்க. எல்லாரையும் வந்து வைகுண்ட ஏகாதசிலையும் christmasலேயும் எல்லோரும் நல்லா இருக்கணும், இந்த கொரோனாவை விரட்டிடணும் அப்படின்னு எல்லோரும் இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்குவோம். இன்றைக்கி அது மாதிரி ஒரு சிறப்பான நாள். எல்லாருக்கும் இன்றைக்கி christmas வாழ்த்துக்கள். இன்றைக்கி காலையில் 8 மணியிலிருந்து 9:30 வரை குளிகை காலம். காலை 11 மணி முதல் 12:30 வரை ராகு காலம். மாலை 3:30 முதல் 5 மணி வரைக்கும் யமகண்டம். இன்றைய கிரக நிலைகளை பார்ப்போம். மேசத்தில் செவ்வாய் சந்திரன், ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் சுக்கிரன் கேது, தனுசில் சூரியன் புதன் சனி, மகரத்தில் குரு. இனி 12 ராசி பலன்களை பார்ப்போம். மேச ராசி. மேச ராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி செவ்வாய் ஆட்சி ஆயிட்டார். சந்திரன் வேறு அந்த ராசியில் உட்காந்துருக்கிறாரு. இன்றைக்கி வந்து சுக்கிரனோட நட்சத்திரம், சுக்கிரன் 8ல் இருக்கிறார். இன்றைக்கி யோகங்க. வாகனத்தில் வந்து இன்றைக்கி அதிகமாக செலவு பண்ணி இன்றைக்கி வாகனம் வாங்குவாங்க, வாகனம் விற்றுருவாங்க. வாகன சம்பந்தமான தொல்லைகள் இருக்கக்கூடிய ஒரு நாளுங்க. இருந்தாலும் சந்தோஷம் கிடைக்குங்க. சந்தோஷமான நாள். அலைச்சல், பிரயாணம் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணிருக்கீங்க. இன்றைக்கி சொத்து வாகனம் வாங்கக்கூடிய ஒரு நாள். ஏன்னா ராசியில் போய் சந்திரன் சொத்து சுகம் வண்டி வாகனம்னு சொல்லக்கூடிய சந்திரனை இழுத்து நம்ம ராசியில் வச்சுக்கிட்டோம். இன்றைக்கி சுக்கிரன் 8ல் இருக்கிறார். அதில் போய் கேது சேர்ந்ததுனால நமக்கு வாகன வகையில் செலவு, உடல் ரீதியாக மன ரீதியாக சில சங்கடங்கள் உண்டுங்க. நீர்த்தாரையில் சிறு உபாதைகள் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சிறு சிறு உபாதை தான், பெருசாக வராது. ஏன்னா ராசி அதிபதி ஆட்சி ஆகிட்டாரே, பெரிய கஷ்டம்லாம் வராதுங்க, நோய் கஷ்டம்லாம் வராது. அது ஒரு ஜாதகத்தில் பிறக்கும்போதுங்க லக்னாதிபதியோ ராசி அதிபதியோ ஆட்சி பெற்று நல்ல கிரகங்கள் பார்வை பெற்றால் அது சிறப்பானதுங்க. அந்த மாதிரி இப்போ ராசி அதிபதி போய் செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறாரு, நமக்கு எல்லா வகையிலையும் நன்மை தானேங்க மேசராசிக்கு. அது மாதிரி இன்றைக்கி ஒரு சிறப்பான நாள் தான். பணம்லாம் ஒன்றும் வராதுங்க. ஏதோ வந்து என்னையை பொறுத்த வரைக்கும் வாகன யோகம் இருக்குது, வீடு வாங்குறதுக்கு திட்டம் போடுறீங்க, கட்டட வகையில் நமக்கு நல்லா இருக்குது. சகோதர வகையெல்லாம் ஆட்சியாக இருக்கிறாரு செவ்வாய், அதனால் சகோதர வகையில் நமக்கு ஆதாயம் கிடைக்குதுங்க. இன்றைக்கி நன்மையான நாள், அவ்வளோதாங்க. அடுத்தபடியாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பாருங்கள், ராசியில் ராகு இருக்கிறார், 7ல் சுக்கிரன் கேது இருக்கிறாருங்க, 12ல் சந்திரன் செவ்வாய். கட்டிடம், மண், மனை, சகோதர வகையில் இன்றைக்கி செலவுங்க, எக்கச்சக்கமான செலவுங்க. கண்ணை உறுத்துற மாதிரி கூட ஒரு செலவு வருதுங்க. 7ல் போய் வேறு சுக்கிரன் கேது இருக்குது. வீட்டுக்காரவங்களால் தொல்லை கொடுத்தா அவங்களாலேயும் இன்றைக்கி செலவுங்க. சுக்கிரனும் கேதும் சேர்ந்து வாகன வகையில் நமக்கு செலவு கொடுக்குதுங்க. நமக்கு இன்றைக்கி வந்து எதை தொட்டாலும் செலவு நாளுங்க, இருந்துட்டு போகுதுங்க. செலவு பண்ணாலும் நமக்கு நல்லா இருக்குது. இன்றைக்கி சூப்பரான நாளுங்க. மெதுவாக சனி பயிற்சி ஆக போகுது. இன்றைக்கி ரிஷபராசிக்காரவங்க காட்டில் தான் மழை பெய்ய போகுதுங்க. அஷ்டம சனி விலக போகுது. என்னங்க அஷ்டம சனி? ரிஷபராசிக்காரவங்களுக்கெல்லாம் அஷ்டம சனி நடந்த மாதிரியே இருக்காது. அவங்க பாருங்கள், ரிஷபராசிக்கெல்லாம் பாருங்கள், அஷ்டம சனி 3 வருஷமாக நடந்துச்சே, அவங்க சிரமமே பட்டிருக்க மாட்டாங்க. இந்த நேரத்தில் கல்யாணம் ஆகிருக்கும், குழந்த பிறந்திருக்கும், பிரிவினை ஏற்படுத்தியிருக்கும், திருப்பி இப்போ சேர்ந்துருப்பாங்க. இந்த மாதிரி சிறு சிறு உபாதைகளை தான் கொடுத்துருப்பாருங்க ரிஷபராசிக்கு. அவங்கள விசாரிச்சிங்கன்னா நல்லா தெரியும். ரிஷபராசிக்காரவங்கெல்லாம் இப்போ டிவி பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னா அவங்களுக்கு மனசில் படுங்க. இந்த ரிஷபராசிக்கு சனி பகவான் யோகாதிபதி. அதனால் வந்து ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் அதிகமான சிரமம் கொடுத்துருக்க மாட்டார். சிறு சிறு உபாதை கொடுத்துருப்பாருங்க. அது அவரோட டியூட்டி இல்லைங்களா, நீதிமானாச்சே சனீஸ்வரன். அதனால் வந்து சில தவறுகள் பண்ணவங்களுக்கு கூடுதலான சிரமங்கள் கொடுத்துருப்பாருங்க. ஒரு ஜாதகத்தில் வந்துங்க, பிறக்கிற ஜாதகத்தில், ஜனன கால ஜாதகத்தில் 5 கூடையவரும் 9 கூடையவரும் லக்னாதிபதியும் வலுவாக இருந்துட்டா அவங்களுக்கு எத்தனை ஏழரை வந்தான்னா, அஷ்டம சனி வந்தான்னா, கண்ட சனி வந்தான்னா அதை பற்றிலாம் ஒன்றும் கவலைப்பட வேணாம். ஏன்னா நியாயமாக, நீதியாக, நேர்மையாக, மடியில் கனம் இருந்தால் தானேங்க வழியில் பயம். அந்த மாதிரி தாங்க ஏழரை அஷ்டம சனி எல்லாம், கண்ட சனி எல்லாம். நம்ம கையில் நம்ம நேர்மையாக இருக்கோம், எதையும் பற்றியும் கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. எந்த சனி வந்தால் நம்மள என்ன, அவரே வரமாட்டார், இது இந்த ஒதுக்கி விட்டுருவார். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் நியாயம், நீதி, நேர்மை, பெரியவங்கள்ட்ட மரியாதை, யார்கிட்டையும் வாய் சாபம் வாங்காமல் வாழ்க்கையை செவ்வனாக நடத்திட்டு வர்றவங்களுக்கெல்லாம் சனி பகவான் கூடுதலாக நன்மை செய்வாருங்க. அவங்களுக்கு ஏழரை வந்தால் கூட நன்மையே நடக்கும். அந்த மாதிரி சனியோட நீதிமானுங்க. அதனால் ரிஷபராசிக்காரவங்களை பாருங்கள், அவங்க அனுபவிச்சிருப்பாங்க. அடுத்தபடியாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பாருங்கள், 6ல் போய் சுக்கிரன் கேது இருக்கிறாரு. இன்றைக்கி 11ல் சந்திரன் இருக்குங்க. இன்றைக்கி பணம் வருதுங்க, கடைசியாக வருது. இன்றைக்கி பூரா அலைஞ்சி கிளைஞ்சி பார்த்துட்டு இன்றைக்கி டென்ஷனுங்க மிதுன ராசிக்காரவங்களுக்கு பாருங்கள். இந்த சூரியன் மார்கழி மாதம் வந்ததுலேருந்து வீட்டில் வீட்டுக்காரவங்கள்ட்ட, தாய் வகையில், தந்தை வகையில், உத்தியோகத்தில், எல்லா வகையிலையும் டென்ஷனுங்க. தொழிலில் கூட டென்ஷனுங்க. நம்மளை போட்டு அலக்கடிச்சிருச்சு இந்த சூரியன் பாதகஸ்தானத்தில் வந்துச்சு பாருங்கள். தைரிய வீரிய யோக போகம்லாம் போயிடுச்சு. ஏன்னா மிதுன ராசிக்கு 3 கூடிய சூரியன் போய் 7ல் பாதகத்தில் போய் உட்காந்து அதில் போய் சனியும் சேர்ந்துட்டாரே, நம்மளை படாத பாடு படுத்துட்டாருங்க மிதுன ராசிக்காரங்கெல்லாம். மார்கழி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து சூரியன் அங்கே போயிட்டார்ல, புதனும் போய் சேர்ந்துக்கிட்டார். நம்மளே புதன், நம்ம ராசி அதிபதி சுகாதிபதி புதன், அவரும் அதில் போய் மாட்டிக்கிட்டார். புதனுக்கு என்ன ஒரு குணங்க, நல்லவங்க கூட சேர்ந்தால் நல்லவராக ஆக்ட் பண்ணிக்குவார், கெட்டவங்க கூட சேர்ந்தால் அவரும் கெட்டவராக மாறிடுவார். இருந்தாலும் ராசி அதிபதியாக இருக்கிறதுனால புதன் நமக்கு நன்மைகளை தான் செய்தார். தலைக்கு வர்றது தலைப்பாயோடு போயிடுங்க. அந்த மாதிரி சிறு சிறு உபாதைகளை தான் கொடுப்பாரு. அஷ்டம சனி வந்தால் மிதுன ராசிக்கு யோகம் ஆரம்பம். இன்னையை பொறுத்த வரைக்கும் டென்ஷன் படாதீங்க, அலர்ஜி வந்துடும். இந்த மாதிரி கால்நடைகிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இன்னையை பொறுத்த வரைக்கும் பெட் அனிமல்கிட்ட ஜாக்கிரதையாக இருங்க. இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு வாகன வகையில் இந்த மாடு, கன்று, பெட் அனிமல் இதில் வந்து அலர்ஜி, செலவு, சங்கடம் ஏற்படக்கூடிய ஒரு நாள், டென்ஷனான நாள். டென்ஷன் படாதீங்க. அடுத்தபடியாக கடகராசி. கடகராசிக்கு ஏற்கனவே சுக்கிரன் ஆவாதவருங்க. ஏன்னா 11 கூடையவர் சுக்கிரன், அவர் போய் இன்றைக்கி 5ல் உட்காந்துக்கிட்டார். சுக்கிரனும் கேதும். இன்றைக்கி சுக்கிரனோட நட்சத்திரம்.
10ல் போய் வேறு சந்திரன் இருக்கிறார், செவ்வாய் இருக்கிறார், செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறார். யோகம்லாம் இருக்குதுங்க. குரு ராசியை பார்க்குறாரே, அது போதுமே, ஒன்று போதுமே. அதனால் கடகராசிக்காரங்களுக்கு யோகத்துக்கெல்லாம் பஞ்சம் இல்லைங்க. இன்னைய வரைக்கும் பிள்ளைங்களால் படாத பாடு பண்ணு இன்றைக்கி. ஏன்னா புத்திர வகையில் சங்கடப்படக்கூடிய ஒரு நாள், மருத்துவ செலவு பண்ணக்கூடிய ஒரு நாள், டென்ஷன் 100% இருக்கும் இன்றைக்கி. அந்த மாதிரி டென்ஷன் அதிகமாக உள்ள நாளுங்க. புத்திர வகையில் தான் அதிக டென்ஷனு. அதனால் இன்றைக்கி பிள்ளையாரை நினச்சிக்கோங்க. பிள்ளையார் உங்களுக்கு கூடவே இருந்து உதவி பண்ணுவார். அதனால் இன்றைக்கி பிள்ளையாரை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. கடகராசிக்காரங்களுக்கு எல்லா யோகமும் இருக்குங்க. இந்த பிள்ளைங்க வகையில் தான் டென்ஷன், அவங்களால ஒன்றும் செய்ய முடியலைங்க. நம்மளை கத்த வச்சிடுறாங்க, சங்கடப்படுத்திடுறாங்க. ஆஸ்பத்திரி செலவு இன்றைக்கி இருக்குதுங்க. உஷாராக இருந்துக்கோங்க. இன்றைக்கி அது மாதிரி டென்ஷனான நாள், டென்ஷன் படாதீங்க. அடுத்தபடியாக சிம்மராசி. சிம்மராசிக்கு பாருங்கள், செவ்வாய் போய் ஆட்சியாக இருக்கிறாரு, சந்திரன் கூட சேர்ந்துருக்கிறாரு. இன்றைக்கி 4ல் சுக்கிரன், 4ல் கேது யோகங்க. அதாவது 4ல் சுக்கிரன் இருக்கிறதே சிறப்பு. காண லக்கணம் 4 7 10 கோண சுக்கிரன் குந்தி இருக்க பானு கண்ட பணி போல் நீங்கிடும் மற்ற கிரக தோஷம். எந்த தோஷம் வந்தாலும் சுக்கிரனும் குருவும் 1 4 7 10 இருந்துட்டால் நமக்கு பவருங்க. தோஷத்தெல்லாம் நிவர்த்தி பண்ணிடுவாங்க. அதில் குருவை விட தேவகுருவோட அசுரகுரு இருந்துக்கிறது ரொம்ப சிறப்பு. அந்த மாதிரி 4ல் இருக்கிறாருங்க சிம்மராசிக்கு. கேதோட சேர்ந்துருக்கிறாரு. கேதும் 4ல் இருக்கலாங்க. பாவகிரகங்கள் வந்து கேந்திரத்தில் இருந்தால் பங்கம் இல்லைங்கிறாங்க. அதனால் கேது இருக்கிறதும் ஒன்றும் தவறு இல்லை. தொழில் உத்தியோகம்லாம் சிறப்பாக இருக்குது. இன்றைக்கி 5ல் இருக்கிற சூரியன் புதன் சனி இருக்கிறாரு. 4ல் இருக்கிற சுக்கிரனும் கேதும் வாகன வகையில் இன்றைக்கி டென்ஷன் கொடுக்கும். மாடு கன்று, வீட்டில் இருக்கிற அனிமல், இந்த மாதிரி இல்லை பெட் அனிமல், இதில் நம்மளுக்கு சங்கடப்படக்கூடிய நாள். அந்த வகையில் இன்றைக்கி டென்ஷன் ஆகிடுங்க. அதனால் பொறுமையாக இருங்க. இன்றைக்கி டென்ஷன் படாதீங்க. அதுவும் குறிப்பாக புத்திர வகையில் இன்றைக்கி அதிக டென்ஷன் வந்துடும். அதனால் சூரியனும் சனியும் அங்கே இருக்கிறார், 5ல் இருக்கிறாரு. 9 5க்கு 5ல் போய் பாக்கியஸ்தானத்தில் போய் செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறாரு. இருந்தாலும் நமக்கு வந்து இன்றைக்கி அலர்ஜி உபாதை, பிள்ளைங்க வகையில் சங்கடங்கள், மாடு கன்று பெட் அனிமல் இந்த வகையில் அலர்ஜி கொடுக்கக்கூடிய டென்ஷன் கொடுக்கக்கூடிய நாள். மற்றபடி உத்தியோகம் தொழில் இதெல்லாம் சிறப்பாக இருக்குங்க. அது மாதிரி ஒரு நாள் சிம்மராசிக்கு. அடுத்தபடியாக கன்னிராசி.
கன்னிராசிக்கு தான் இன்றைக்கி சந்திராஷ்டமம் இருக்குங்களா. எந்த வேலையும் பார்க்காதீங்க, பொறுமையாக இருங்க. இன்றைக்கி சந்திராஷ்டமத்திலேயே இன்றைக்கி தான் எல்லா வேலையும் வருங்க. பாருங்கள், இன்றைக்கி இப்போ எல்லா ஃபோன் மேலே ஃபோன் வரும். வீட்டுக்காரங்க அங்கே போகணும் இங்கே போகணும்பாங்க. நம்ம மௌனமாக இருக்கணும்னு நினச்சா விட மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு நாளுங்க இன்றைக்கி. டென்ஷன் அதிகமாக உள்ள நாளுங்க இன்றைக்கி. சாப்பாடு போச்சு, தூக்கம் போச்சு, இன்றைக்கி எல்லா வகையிலையும் டென்ஷன் தாங்க இன்றைக்கி. தெய்வ சிந்தனையோடு தள்ளுங்க. 3ல் போய் சுக்கிரன் கேது இருக்கிறாரு. வாக்காதிபதி தனாதிபதி ஜீவன பாக்கியாதிபதி போய் 3ல் இருக்கிறாரு. தான் வீட்டை பார்க்குறாரு. அதனால் சகோதர வகையில் தொல்லை கிடைக்கும். ஆடை அலங்காரம் ஆபரண வகையில் சங்கடம் நஷ்டப்படுத்தும். ஆபரண வகையில் கொஞ்சம் பொறுமையாக இன்றைக்கி இந்த நாளை தள்ளுங்க. அடுத்தபடியாக துளாராசி. துளாராசிக்கு அதிபதி சுக்கிரன், அவர் போய் 2ல் இருக்கிறார். உங்களுக்கு பாருங்கள், கேதோட நட்சத்திரம் இன்றைக்கி. 2ல் கேது இருக்கிறார். விபத்துங்க, பேசி இன்றைக்கி மாட்டிக்குவோம். அதனால் தனமும் இன்றைக்கி தண்ட செலவு தாங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இன்னைய பொறுத்த வரைக்கும் பேசி கஷ்டம் வரக்கூடிய ஒரு நாள், நாவடக்கம் தேவைப்படக்கூடிய நாள். தொழில் உத்தியோகத்துக்காக அலைச்சல் வருதுங்க. வெட்டி அலைச்சல், வீண் அலைச்சல், வெட்டி வேலை தான். இருந்தாலும் தொழிலில் நமக்கு ஆதாயம் இருக்குது, உத்தியோகத்துலேயும் நல்ல பேர் இருக்குது. இது அதெல்லாம் நமக்கு நல்ல பவர்லாம் இருக்குதுங்க. இந்த வாக்கில் போய் சுக்கிரன், நம்மளே சுக்கிரனை கேதோட கூடிக்கிட்டார். இன்றைக்கி நாவடக்கம் அதிகம் தேவை. அதிலையும் குடும்பத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக நடந்துக்கங்க. பேசுனீங்கன்னா பிரச்சனை பெருசாக பூதாகரமாக ஆகிடும். அதனால் பொறுமையாக தெய்வ சிந்தனையோடு பேசுங்க. நிதானமாக பேசணும். என்ன பேச போகிறோங்கிறத யோஜனை பண்ணிவிட்டு பேசுங்க. அடுத்தபடியாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பாருங்கள், சுக்கிரனும் கேது இருக்கிறார். இன்றைக்கி பாருங்கள், சுக்கிரன் கேது ராசியில் இருக்கிறது சிறப்பு தான். 6ல் சந்திரன், 6ல் செவ்வாய் இருக்கிறதும் சிறப்பு தான். எல்லா வகையிலும் யோகங்க. இன்றைக்கி பணம் வருது, வாகனம் வருது. சுக்கிரனும் கேதும் சேர்ந்ததுனால யூரினல் இன்ஃபெக்ஷன், நீர் தாரையில் ஏதாவது சிறு அலர்ஜி படும். பெருசாக ஒன்றும் வராது. ராசி அதிபதி தான் ஆட்சி ஆகிட்டார. சின்ன சின்ன சங்கடங்கள், செலவுகள் அதெல்லாம் அப்படி தூசி மாதிரி. இனிமேல் விருச்சிக ராசிக்காரங்க தலை நிமிர்ந்து நடக்கலாங்க. அவங்களுக்கு எல்லாம் போயிடுச்சு. ஒரு 9 வருஷமாக கஷ்டப்பட்டு படுத்தியிருக்கார் இந்த சனி பகவான். அடுத்த 9 வருஷமும் யோகம் செய்வாருங்க. அந்த மாதிரி ஒரு விருச்சிக ராசிக்கு யோகம் வந்திருக்குங்க. அது இன்னைய பொறுத்த வரைக்கும் அலர்ஜி சம்பந்தமான சிறு உபாதைகள் தான். மற்றபடி வாகன வகையில் செலவு பண்ணுவீங்க. பணம் வருது, புகழ் வருது, சந்தோஷம் வருது, தொழில் சிறப்பாக இருக்குது. இன்றைக்கி சந்தோஷமான நாளுங்க. அடுத்தபடியாக தனுசு ராசி.
தனுசு ராசிக்கு பாருங்கள், 5ல் போய் செவ்வாய், 5ல் சந்திரன், 6ல் ராகு. அசாத்திய துணிச்சல் இருக்குங்க. இன்றைக்கி பாருங்கள், அவங்களுக்கு வந்து தெய்வ அனுகூலம் உள்ள நாளுங்க. 5ல் போய் செவ்வாய் இருக்குது. 9 கூடிய சூரியனை ராசியில் வச்சுக்கிட்டாங்க. அப்போ 5ம் 9ம் வலுத்துருக்குங்க. தெய்வ அனுகூலம் நிறையா கிடைக்குதுங்க. நமக்கு சனி பெயர்ந்துருச்சுன்னா, சனி பெயர்ச்சி ஆகி ஆட்சியில் போய் உட்காந்துட்டாருன்னா, வாக்கு தனம் குடும்பஸ்தானத்துக்கு போயிட்டாருன்னா தனுசு ராசிக்காரவங்களுக்கு நட உட பாவனை பேச்சு உத்தியோகம் தொழில் எல்லா வகையிலையும் சிறப்புங்க. இன்னைய பொறுத்த வரைக்கும் யூரினல் இன்ஃபெக்ஷன் இருக்கும். தெய்வ அனுகூலம் உள்ள நாள். நண்பர்களால் சங்கடப்படக்கூடிய நாள். கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் விரிசல் வரும். அது நண்பர்கள்ட்ட விரிசல் வந்துடும். அதனால் எச்சரிக்கையாக நடந்துக்கங்க. மற்றபடி நல்ல நாள், சூப்பரான நாளுங்க தனுசு ராசிக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் தெய்வ அனுகூலம் உள்ள நாள். அடுத்தபடியாக மகர ராசி. மகர ராசிக்கு பாருங்கள், 4ல் செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறார். 4ல் சந்திரன் இருக்குது, 5ல் ராகு இருக்குது, யோக ராகுங்க. இன்றைக்கி 11ல் சுக்கிரனும் கேது இருக்கிறாரு. இன்றைக்கி பாருங்கள், 2 நாளாக குழந்தைங்களோட தான் அல்லாடுறீங்க. குழந்தைங்களுக்காக மருத்துவ செலவு நடக்குதுங்க. வாகன வகையில் செலவு நடக்குது. சகோதரர்களுக்காக நமக்கு அலையிறோம், கஷ்டப்படுறோம், அவங்க செட் ஆயிடுறாங்க. சகோதரங்களுக்கு நன்மை, நம்மளுக்கு அது சம்மந்தமான அலைச்சல் செலவு இதெல்லாம் நடக்குதுங்க. இட பிரச்சனை வந்துருச்சு, வீடு கட்டுற மாதிரி வருது, சூழ்நிலை வருதுங்க. இல்லைன்னா இடம் மாற்றம் வரும். இந்த மாதிரி எல்லா வகையிலையும் இன்றைக்கி பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நாள். பிரச்சனை பண்ணி வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அடுத்தபடியாக கும்பராசி. கும்பராசிக்கு பாருங்கள், யோகங்க இன்றைக்கி. 3ல் சந்திரன், 3ல் செவ்வாய், 7 8 9 10ல் போய் சுக்கிரன் கேது இருக்கலாமே. ஏன்னா சுக்கிரன் தான் கும்பத்துக்கு நல்லவர் இல்லைங்க. இருந்தாலும் 4ஆம் இடத்தை பார்க்குறார். 4ல் ராகு யோக ராகு தான். அதனால் வாகன வகையில் செலவு வரும், தேவையில்லாத பிரயாணம் பண்ணுவாங்க. கும்பராசிக்கு தான் புரட்டாசி மாதத்துலேருந்து டைம் சரியில்லைங்க. புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி வந்து கொஞ்சம் பரவாயில்லைங்க. ஏதோ குடும்பத்தில் இதாக இருக்கிறோம், ஒற்றுமையாக இருக்கிறோம். இருந்தாலும் குரு வந்து நீச்சமாயிட்டார். தனாதிபதி, குடும்பாதிபதி, வாக்காதிபதி 12ல் மறைஞ்சு நீச்சமாயிட்டார். தண்ட செலவுகள் அதிகமாக வருதுங்க. குடும்பத்தை விட்டு பிரியணும், தொழிலுக்காக பிரியணும். தொழில் பிரமாதமாக இருக்குதுங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாளுங்க. பணம் வருது, பொருள் வருது, சந்தோஷம் வருது. எல்லா வகையிலும் இன்றைக்கி யோக நாளுங்க. அடுத்தபடியாக மீனராசி.
மீனராசிக்கு பாருங்கள், 9ல் போய் சுக்கிரன் கேது இருக்குது, 2ல் செவ்வாய் ஆட்சி ஆகிட்டார், 3ல் ராகு வந்துருச்சு. ராகு செப்டம்பர் மாதமே வந்துட்டார். அதை குரு பார்க்குறாரு. குரு 5ஆம் பார்வையாக பார்க்குறாரு. அதனால் திட்டங்கள்லாம் எல்லாம் வெற்றி வந்துடுதுங்க. வெற்றி ஏற்படக்கூடிய நாள், தெய்வ அனுகூலம் உள்ள நாள். இன்றைக்கி வந்து திட்டம் போட்டு தொழிலில் வந்து சிறப்பான யோகத்தை அடையக்கூடிய ஒரு நாளுங்க தெய்வ கடாட்சத்தினால. அது மாதிரி இன்னுமே வந்து தொழிலெலாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. அந்நிய நாடு, அந்நிய பூமி, இந்த மாதிரி போகிறது எல்லா வகையிலையும் வெற்றிங்க மீனராசிக்கு. எல்லா காரியம் தேங்கின காரியங்கள் பூராவுமே வெற்றியை கிடைக்க போகுதுங்க. இன்றைக்கி தெய்வ அனுகூலம் உள்ள நாள். இந்த வாகன வகையில் கொஞ்சம் அதிகமாக செலவு வாங்கணும் வைக்குங்க. புது வாகனம் வாங்குகிற மாதிரி இருக்கும், பழைய வாகனத்தை விற்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு சிறப்பான யோகம் கொடுக்கக்கூடிய ஒரு நாள். பணம் வர்றது இன்னும் 2 நாள் ஆகும். அடுத்தபடியாக நாளை பார்க்கலாம். வணக்கம்.